எங்களுக்கு வந்து நாலு குழந்தை. முதல் குழந்தை வந்து சிசேரியனு.
நம்ம சி செக்ஷனை பற்றி அதை அனுபவித்தவங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ கொடுமையான விஷயம்னு. c-section தான் முடிவு பண்ணிடுறாங்க, ஃபஸ்ட்டே அதை முடிவு பண்ணிடுறாங்க. ஆனால் நமக்கு நம்பிக்கை வந்து சும்மா வாயில தான் சொல்கிறாங்க. கடைசி வரைக்கும் நான் உங்களுக்கு நார்மல் பண்ணுறோம், உங்களுக்கு எல்லாமே நார்மலாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்கீங்க, வெயிட் பண்ண முடியாதுன்ட்டாங்க. வெயிட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அந்த வலி வந்து உடனே பறந்துரும்னு எதிர்பார்க்குறாங்க. எப்படி உடனே நடக்கும்?
அதுக்கப்புறம் தேடல் ஏற்பட்டு மித்த மூணுமே வந்து மறுபடி குழந்தைங்க வீட்டில் பிறந்தது தான்.
சுகமாக வெளியில் வந்தால் அந்த அனுபவம் எப்படி இருக்கும், அவங்க நம்ம வந்து வயிற்றை அறுத்து எடுத்தால் அந்த அனுபவம் எப்படி இருக்கும்னு ரெண்டையுமே நான் அனுபவிச்சிருக்கிறேன்.
இது வந்து சும்மா யூடியூப் பார்க்குறதோ அப்படிலாம் இல்லை. அதுக்குண்டான உடல்லையும் ரெடி பண்ணிவிட்டு உணவு முறையையும் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து மூணு குழந்தையும் மறுபடியும் பிரசவத்தை வீட்டில் பெற்றெடுத்துருக்காங்க. மொத்தம் எனக்கு நாலு குழந்தை. என் பேர் தனசேகர், திருப்பூருங்க. ஒய்ஃப் பேர் மாலா. எங்களுக்கு வந்து நாலு குழந்தை. முதல் குழந்தை வந்து சிசேரியனு. அதுக்கப்புறம் தேடல் ஏற்பட்டு மித்த மூணுமே வந்து மறுபடி குழந்தைங்க வீட்டில் பிறந்தது தான். அதாவது முதல் சிசேரியன் ஆனனால தான் திருப்பி இந்த தேடல் ஏற்பட்டுச்சு, இயற்கை தேடல். அந்த இயற்கை தேடல்னால நாமளே அதை பற்றி முழு விவரம் விச விசாரணை பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு வருஷம் கேப் எடுத்து தான் குழந்தை பெற்றுக்கிட்டோம். முழு மனதோடு தேடி அதுக்குண்டான திருப்தியாகி மன தைரியம் பெற்றதுக்கப்புறம் தான் குழந்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம். இது வந்து சும்மா யூடியூப் பார்க்குறதோ அப்படிலாம் இல்லை. அதுக்குண்டான உடல்லையும் ரெடி பண்ணிவிட்டு உணவு முறையையும் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து மூணு குழந்தையும் மறுபடியும் பிரசவத்தை வீட்டில் பெற்றெடுத்துருக்காங்க. மொத்தம் எனக்கு நாலு குழந்தை. மித்த ஏதாச்சுன்னா ஒய்ஃப் பேசுவாங்க.
சுருக்கமாக உடச்சிட்டிங்க. வணக்கங்க, என் பேர் மாலாங்க. முதல் குழந்தை வந்து எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் பிறந்தாங்க. அவங்க வந்து சி செக்ஷனில் பிறந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு தேடல் வந்ததுங்க. நம்ம சி செக்ஷனை பற்றி அதை அனுபவித்தவங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ கொடுமையான விஷயம்னு. அது நம்ம பிரசவம்னா எப்படி ஒரு குழந்தை எதிர்பார்த்து இருப்போங்க. அந்த குழந்தை வந்து சுகமாக வெளியில் வந்தால் அந்த அனுபவம் எப்படி இருக்கும், அவங்க நம்ம வந்து வயிற்றை அறுத்து எடுத்தால் அந்த அனுபவம் எப்படி இருக்கும்னு ரெண்டையுமே நான் அனுபவிச்சிருக்கிறேன். அது வந்து ரொம்ப ரணமானதுங்க.
அவங்க வந்து நமக்கு முழு நம்பிக்கை கொடுக்குறாங்க. முதல்ல நம்ம போய் செக்கப் பண்ணும்போது அவங்க மருந்து மாத்திரையெல்லாம் எடுத்துக்கும் போது முழு நம்பிக்கை நமக்கு கொடுக்குறாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் அவங்க அவங்களோட அந்த அவங்களோட புத்தி செயல்படுதுங்க. அவங்க நான் வந்து என்ன நினைக்கிறாங்களோ அதை தான் செயல்படுத்துகிறாங்க. c -section தான் முடிவு பண்ணிடுறாங்க. ஃபஸ்ட்டே அதை முடிவு பண்ணிடுறாங்க. ஆனால் நமக்கு நம்பிக்கை வந்து சும்மா வாயில தான் சொல்கிறாங்க. அது வந்து ரொம்ப அனுபவித்து ரொம்ப எங்களுக்கு ஏமாற்றமாக போயிடுச்சுங்க. கடைசி வரைக்கும் நான் உங்களுக்கு நார்மல் பண்ணுறோம், உங்களுக்கு எல்லாமே நார்மலாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்கீங்க, வலியெல்லாம் வந்ததுங்க. நமக்கு எப்படி நார்மலாக வந்ததோ அதை மாதிரி முதல் பிரசவத்துக்கும் எனக்கு எல்லாமே நார்மலாக தான் வந்துச்சு வலியெல்லாம். ஆனால் அவங்க கடைசியில் எங்களுக்கு முன்னா முடியாது, பாப்பா வந்து வெயிட் பண்ண முடியாதுன்ட்டாங்க. வெயிட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அந்த வலி வந்து உடனே பறந்துரும்னு எதிர்பார்க்குறாங்க. எப்படி உடனே நடக்கும், எப்படி அந்த அந்த விஷயம் வந்து உடனே நடக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு அரை மணி நேரத்தில் அவங்களுக்கு நடத்தி முடிச்சிடணுங்க. சி செக்ஷனுக்குள்ளே போ
சி செக்ஷனுக்குள்ளே போனால் அரை மணி நேரத்தில் குழந்தைய எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஆனால் நமக்கு சுகப்பிரசவம்னா நம்ம ஒரு நாளாவது வெயிட் பண்ணணுங்க. அது அவங்களுக்கு பொறுமையே இல்லைங்க. அந்த பொறுமை வந்து நம்ம வீட்டில் பிரசவம் பண்ணாதான் அது கண்டிப்பாக நடக்கும். அதனால எல்லாருமே வீட்டில் பிரசவம் பண்ணுங்க. ரெண்டாவது அனுபவம் வந்து எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பாப்பா பிறந்தாங்க. எங்கள் கணவர் சப்போர்ட் எங்களுக்கு முழு சப்போர்ட் இருந்ததுங்க. அதாவது ரெண்டு பேரோட புரிதலும் இதில் ரொம்ப முக்கியங்க.
வைங்க.
ஒருத்தர் மட்டும் புரிஞ்சிருந்து செயல்படுத்த முடியாது. ரெண்டு பேருக்கும் ஈடுபாடு இருக்கணும், ரெண்டு பேருக்கும் புரிதல் இருக்கணும். ரெண்டு பேரும் இதில் வந்து முழு மனதோட செயல்படணுங்க.
மேல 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 மேல.
முழு நம்பிக்கை வேணுங்க முதல்ல. நீங்க நீங்க என்னதான் அது சாப்பிடணும் இது சாப்பிடணும்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் விட நம்பிக்கை வேணுங்க.
ஆ ம்.
முழு நம்பிக்கை வேணும், தைரியம் வேணுங்க. மனசுல தைரியம் வேணும். நம்மளால முடியும்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா முடியும். இறைவனை நம்புங்க. இறைவன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை நம்பினீங்கன்னா கண்டிப்பா நடக்குங்க.
பவர் பவர் பாயிண்ட் ஏறுது.
அடுத்து வந்து எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரெண்டாவது பாப்பா, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மூணாவது பாப்பாங்க. அவங்க தூங்குறாங்க, அவங்கள தூங்க வச்சுட்டு இருந்தோம். இப்போ நாலாவது பாப்பா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பிறந்தாங்கங்க. அதாவது அடுத்தடுத்து பிரசவமே எளிதுதான் வீட்டில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பாப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இவங்க. உடனே உடனேவும் அந்த ஹாஸ்பிட்டலில் பண்ண மாட்டாங்க. அவங்க சொல்லுவாங்க இதெல்லாம் சாத்தியமே இல்லைம்பாங்க, சி செக்ஷனுக்கு அடுத்து நார்மல் சாத்தியமே இல்லைம்பாங்க.
எல்லாமே சாத்தியம்தாங்க. கண்டிப்பாக முடியுங்க நம்மளால். நன்றி, வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.